Hi friends, welcome to Ojas spread tech. First நம்ம வாழைக்காய் பொடிமாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்து ரெண்டு பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு கடாயில் தண்ணி வச்சு அடுப்பில் நமக்கு தேவையான வாழைக்காவை அதில் போட்டு லைட்டாக மஞ்சத்தூள் தூவி வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் லைட்டாக குத்தி பார்த்தேன், வாழைக்காய் வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தோலை ஃபஸ்ட்டு உரித்து எடுத்துருங்க. தோலை உரித்து எடுத்ததுக்கப்புறம் கேரட் துருவுறதில் பெரிய துருவுற கன்று இருக்குல்ல, அதில் துருவி எடுத்துட்டு அடுத்தது கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதில் 2 ஜீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன் 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வரமிளகா கூட சேர்த்துக்கலாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் வெங்காயத்தை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கதை அதில் போட்டு வதக்கி எடுத்துட்டு வாழைக்காய் திருவி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு வதக்கி எடுத்து அதில் லைட்டாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து கிளறி விடணும். கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதில் தேங்காய் துருவல் போட்டு இறக்குனா சுவையான வாழைக்காய் பொடிமாஸ் ரெடி. என்னுடைய ரெசிபி பார்த்ததுக்கு நன்றி.